விஜய் அரசியலுக்கு வந்ததா அவருடைய ரசிகர்கள் வரலாற்று திருப்பம்னு கொண்டாடுறாங்க. ஆனா ஆரம்பமே அவருக்கு பயங்கரமான சோதனைகளோட தான் தொடங்கி இருக்குது. அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி விஜய் நடிச்ச கடைசி படம் ஜனநாயகன். இந்த படத்துக்கு அவர் 200 கோடி சம்பளம் வாங்கினதா வந்த செய்தி சினிமா மற்றும் அரசியல் வட்டாரத்துல பெரிய பேச்சா மாறுச்சு. அரசியலுக்கு வரவர் இவ்வளவு வாங்கலாமான்னு கேள்வி வந்தாலும் இது அவருடைய உழைப்புக்கும் மார்க்கெட்டுக்கும் கிடைச்ச மதிப்புன்னு ரசிகர்கள் பதிலடி கொடுத்தாங்க. இந்த வருஷம் நடக்க போற சட்டமன்ற தேர்தலில் விஜயனுடைய கட்சி நேரடியா களமிறங்குது. ஊர் ஊரா கிளைகள் ஆரம்பிக்கிறது, மாவட்ட நிர்வாகிகள் நியமனம்னு வேலைகள்லாம் ஜெட் வேகத்துல நடக்குது. இது வெறும் ஃபேன்ஸ் கிளப் இல்ல, இது மக்களுக்கான இயக்கம்னு விஜய் தன்னுடைய முதல் மேடையிலேயே கெத்தா சொல்லிட்டாரு. விஜயுடைய அரசியல் பயணத்துல ஒரு பெரிய கரும்புள்ளி அமைஞ்சது கரூர் பிரச்சார கூட்டம். கூட்ட நெரிசல்ல சிக்கி 41 பேர் பலியானது நாட்டையே அதிர வச்சது. இது சம்பந்தமா டெல்லியில இருக்கக்கூடிய சிபிஐ ஆபீஸ்ல விஜய் 2 முறை ஆஜராகி விளக்கம் கொடுத்தாரு. இது அவருடைய அரசியல் எதிர்காலத்துக்கு ஒரு பெரிய சவாலா அமைஞ்சிருக்குது. கடைசி படமான ஜனநாயகன் ஈஸியா ரிலீஸ் ஆகல. அதுல இருக்கக்கூடிய அரசியல் வசனங்களால சென்சார் போர்டு முட்டுக்கட்டை போட்டுச்சு. கேஸ் கோர்ட்டுக்கு போய் இப்போ தீர்ப்புக்காக வெயிட்டிங்ல இருக்குது. தேர்தல் நேரத்துல இந்த படம் ரிலீஸ் ஆகுமா இல்லையான்னு ரசிகர்கள் நகத்தை கடிச்சுக்கிட்டு காத்துக்கிட்டு இருக்காங்க. இவ்வளவு பிரச்சனைகளுக்கு மத்தியிலையும் விஜய்க்கு ஒரு செம்ம பெருமை கிடைச்சிருக்குது. டைம்ஸ் ஆஃப் இந்தியா வெளியிட்ட அதிகம் பேசப்பட்ட இந்திய அரசியல்வாதிகள் பட்டியல்ல பிரதமர் மோடியையே பின்னுக்கு தள்ளி விஜய் முதலிடம் பிடிச்சிருக்காரு. இது நேஷனல் லெவல்ல பெரிய விவாதத்தை கிளப்பியிருக்குது. விஜய்ங்கிறது இப்போ ஒரு பிராண்டுன்னு அரசியல் ஆய்வாளர்கள் சொல்றாங்க.